வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா Post Office GDS தரப்புலேருந்து இப்போது நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அப்ளை பண்ணிகிட்டு இருப்பீங்க. இன்னும் சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணாமல் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. நான் இந்த சொல்கிற இந்த இன்ஃபர்மேஷனை கேட்டதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா நூற்றுக்கு நூறு பர்சன்ட் இந்த ஜிடிஎஸ் வேலைவாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அதிக விதமாக சான்ஸ் இருக்குது. லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் படித்து முடித்த ஒரு கேண்டிடேட் முந்நூற்றி நாற்பத்தெட்டு மார்க் தான் எடுத்திருந்தார். அவருக்கான வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் அவருக்கு வேலை கிடைச்சிருக்கு. அது எப்படி கிடைச்சிது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஆச்சரியமாக கேட்பீங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சில ட்ரிக்ஸ் அண்ட் ட்ரிப்ஸை ஃபாலோ பண்ணி அப்ளை பண்ணால் கண்டிப்பாக இந்த வேலை கிடைக்கிறதுக்கு நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் சான்ஸ் இருக்குது. அதை நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும், எப்படி அப்ளை பண்ணால் இந்த வேலை உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஃபுல் இன்ஃபர்மேஷனும் ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு முத முதலாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி Post Office GDS பொறுத்தளவுக்கு டென்த்து மார்க்கை பேஸ் பண்ணி தான் கேண்டிடேட்டை செலக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். லாஸ்ட் இயர் ஒரு கேண்டிடேட் முந்நூற்றி நாற்பத்தெட்டு மார்க் வச்சுட்டு இந்த ஜிடிஎஸ் வேலைவாய்ப்பு அவருக்கு கிடைச்சிருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஷாக்கிங்காகவே இருக்கும், எப்படி ப்ரோ அதெல்லாம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு கேட்பீங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிடபிள்யூ கேண்டிடேட்டும் கிடையாது. அது போக வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி அந்த மாதிரி எந்த வித கோட்டாவும் கிடையாது. நார்மலான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டகரியில் அப்ளை பண்ணி தான் அந்த கேண்டிடேட் இந்த வேலையை வாங்கியிருக்காரு. அது எப்படி ப்ரோ சாத்தியமாகும், அது எப்படி கிடைச்சிது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். அது எப்படி கிடைச்சிது அப்படின்னு சொல்லி இப்போ பார்க்கலாம். முதல்ல அந்த கேண்டிடேட் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவங்க வெளியிட்டிருப்பாங்க தெரியும் நோட்டிஃபிகேஷனில், அவரோட கம்யூனிட்டியில் எங்கெல்லாம் வேகன்சி இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல அந்த டேட்டா பேஸை எடுத்திருக்காரு. எடுத்ததுக்கப்புறம் எங்கே அவருக்கு காம்படிஷன் ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு அனலைஸ் பண்ணியிருக்காரு. சில சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருப்பாங்க, சில இடத்துல எஸ்டிக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருப்பாங்க, சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிசிக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டேர்னில் ஒரு சில இடத்த கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஜென்ரல் டேர்ன் இருக்க இடத்துல மொதல் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கம்யூனிட்டியில் யாராச்சும் வந்து அப்ளை பண்ணும்போது அவங்க மார்க் அதிகமாக இருந்தால் உங்களுக்கு அந்த வேலை கிடைக்காது, அவங்களுக்கு அந்த வேலை போயிடும். அதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓபிசி கேட்டகரியில் இருக்கீங்க, இல்லை ஒரு எஸ்சி கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் இருக்கும்போது அந்த இடத்துக்கு அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு காம்படிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டி பர்சன்ட் மட்டும் உங்களுக்கு காம்படிஷன் இருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா மற்ற எந்த கம்யூனிட்டியில் இருக்கவங்க அங்கே அப்ளை பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு உங்களோட ஒரு மார்க்கோ ரெண்டு மார்க்கோ அதிகமாக யாராச்சும் இருந்தால் மட்டும்தான் அவங்க செலக்ட் ஆவாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் தான் அங்கே செலக்ட் ஆவீங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த சென்டர்லாம் செலக்ட் பண்ணி அந்த சென்டரை நீங்கள் மொதல் ப்ரிஃபரன்ஸில் கொடுத்துருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாவது இடத்துல அந்த வேக்கன்சி உங்கள் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அந்த இடத்த நீங்கள் மொதல் ப்ரிஃபரன்ஸாக நீங்கள் கண்டிப்பாக இதில் கொடுத்துருக்கணும். கொடுத்துருக்க பட்சத்தில் உங்களுக்கு அந்த மார்க் அங்கே நீங்கள் ஃபஸ்ட்டு மார்க்காக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வேலை கிடச்சிரும். அப்படி இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க செக் பண்ணி பார்க்காங்க.
இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் அப்ளை பண்ணும்போது அவருக்கு முந்நூற்றி நாற்பத்தெட்டு மார்க் இருக்கும்போது அவருக்கு இந்த வேலைவாய்ப்பு கிடச்சிருச்சு. ஏன்னா அவர் அப்ளை பண்ண இடத்துல அவரோட மதிப்பெண்ணோட அதிகமாக யாருமே இல்லை. அந்த ஒரு காரணத்தினால இந்த Post Office GDS வேலைவாய்ப்பு அவருக்கு கிடைச்சிருச்சு. இந்த மாதிரி ஒரு சிம்பிளான ட்ரிக்கு, அதுக்கப்புறம் இந்த டேட்டா அனலிஸ்லாம் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணும்போது இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் சான்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு உங்கள் கம்யூனிட்டிக்கு அந்த இடத்துல வேக்கன்சி இருக்கான்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த வேக்கன்சி இருக்கிறத மொதல் ப்ரிஃபரன்ஸில் கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டேனில் இருக்க கேட்டகரி எல்லாமே கொடுத்துக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட்டே ஜென்ரல் டேனில் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரிக் ஒர்க் ஆகாது. ஃபஸ்ட்டு உங்கள் கம்யூனிட்டி பேஸ் பண்ணியிருக்கிறது ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸில் கொடுத்துட்டு மீதி இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து கொடுத்துக்கோங்க. அதனால் நீங்கள் ரொம்ப மார்க் கம்மியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கவே வேண்டாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கு கொடுக்க போகிறீங்களோ இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபாலோ பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக போஸ்டிங் கிடச்சிரும். வேறு எதுவும் இதை பற்றி உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் கிளியர் பண்ணி தரேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். Thank you and bye bye friends.